இது வந்து டொயோட்டா எக்குவா கார். இது உள்ளே திறந்து காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Vitz நிற்கிது. ஸோ Toyota Vitz போயிட்டு பார்ப்போம். நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி செலிரியோண்டு போட்டிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உட்கார நல்லா தான் இருக்குது. பாவிச்ச கார் தான், யூஸ் பண்ண கார் தான். ஸோ வந்து ஓகே தான், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா சொன்னால் சுசுகி செலிரியோ ஐம்பத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஐம்பத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு டொயோட்டா கார் எல்லாமே காட்டிடுறேன். காட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற கார்களை காட்டுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொயோட்டா தான், Toyota Vitz தான் இது. டொயோட்டா விட்ஸுக்கும் இந்த Toyota விட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இது இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூடுனது, கொஞ்சம் ஸ்பெஷல் எடிஷன். இது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கொஞ்சம் குறைவு. ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சரி, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து சுசுகி வெகனார் தான் இருக்குது. ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தார் சுசுகி வெகனாரை போட சொல்லி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை பாருங்கள். இதில் வந்து எல்லாமே சுசுகி வெகனார் தான் பாருங்கள், வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. இதில் வந்து எல்லா கடல்லையும் இருக்கிறது சுசுகி வெகனார் தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, பின்னுக்கு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எல்லாமே சுசுகி வெகனார் தான். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள். பின்னுக்கும் பார்த்து சொன்னால் உங்களுக்கு ஒரு டிவி இருக்குது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஹோண்டா வெசல் வந்து பாருங்கள், பின்னுக்கு ஒரு டிவி இருக்குது, அங்கே ஒரு டிவி இருக்குது. இதில் வந்து பெரிய பெரிய விஐபிகள் உட்காந்து போகலாம். இதில் வந்து ஒரு கிளாஸ் இருக்குது. அதாவது இங்கே வந்து அட்கோ கோள்களை வந்து அறந்துட்டு அழகாக போகிற மாதிரி வச்சுருக்காங்க. பெரிய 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 விஐபி மார்கள் போகிற மாதிரி பாருங்கள். முன் ஹோண்டா வெசலோட மொத்த பேர் வந்து ஒரு கோடியே எண்பத்தி மூணு லட்சம். எண்பத்தி மூணு லட்சத்தில் நீங்கள் வந்து டவுன் பேமெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னு சொன்னால் ஹோண்டா வெசலை நீங்கள் எடுத்துக்க போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நிசான் பார்த்தீங்கன்னா கொழும்புல வந்து அதிகமாக பேர் வந்து பாவிச்சிட்ருக்காங்க இந்த நிசான். இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நிறைய புது கார்கள் நிற்கிது. வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் எல்லாமே புது கார்கள் தான், அதாவது பிராண்ட் நியூ கார்கள் தான் இருக்குது. எல்லாமே இந்தியாவில் எல்லாமே பிராண்ட் நியூ கார் தான். இது டொயோட்டாவோடது, டொயோட்டா ரைஸோட. ஏற்கனவே நான் ஏற்கனவே ஒரு வேறு ஒரு ஷோரூமில் இந்த காரை காட்டியிருப்பேன். ஸோ அது காட்ட தேவையில்ல நினைக்கிறேன். இது வந்து மிட்சுபிஷியோடது. இது மிட்சுபிஷியோடது. கஷ்டப்பட்டு எல்லா காரிலையும் போய் காட்டிக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டாவது எல்லா இடம் வீடியோ எடுக்க வந்து அனுமதி இல்லை. ஸோ நான் வந்து அங்கே போயிட்டு வீடியோவுக்கு வந்து அப்ரூவல் கேட்டு நான் வந்து உங்களுக்காக வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு வீடியோ எடுக்க அப்ரூவல் கேட்டு கேட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் punchi car niwasa, அதாவது இலங்கையிலே வந்து டாப் டென் சேலருக்குள்ளே இவங்க இருக்காங்க. அதாவது இவங்கள்ட்ட வந்து சகல விதமான கார்களும் இருக்குது. பழைய கார்லேருந்து புது கார்லேருந்து எக்கச்சக்கமான கார்கள் இவங்கள்ட்ட குவிஞ்சு போயிருக்கு. இதுதான் punchi car niwasa. நீங்கள் சோசியல் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவங்களோட வந்து இதில் அந்த இந்த கார்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இவங்கள்ட்ட இல்லாத காரே வந்து இலங்கையில இல்லை, அப்படி கார்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நான் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு கார்களோட விலையிலும் ஒவ்வொரு மாடல்களையும் சகலத்தையும் பார்க்கலாம். இந்த இடத்த பார்த்தா இது வந்து மாலபேயில் இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு சகல விதமான கார்களையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம டொயோட்டா கார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொயோட்டா எக்குவா ஒன்று நிற்கிது. இதோடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்ட கார் இது டொயோட்டா எக்குவா. இது பின்னாலேயும் காட்டுறோம் பாருங்கள் அப்படி இருக்குன்னு. இது வந்து டொயோட்டா எக்குவா கார். இது உள்ளே திறந்து காட்டுறோம் பாருங்கள் அப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து டொயோட்டா எக்குவா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம எல்லாமே வந்து டொயோட்டா கார்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வந்து டொயோட்டா எக்குவா, எண்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்ட கார், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு சிசி. இதோட விலை வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான கார் கார் வந்து ஆண்ட்ராய்ட் வந்து ஆண்ட்ராய்ட் வந்து டிஸ்பிளேலாம் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம், சீட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்குது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாமே டொயோட்டா கார்களாக காட்டிடுறேன். டொயோட்டா கார்களை காட்டிட்டு மற்ற மற்ற கார்களை பிறகு போயிட்டு காட்டுறேன். இதில் பாருங்கள், நல்லா ஓட்டோ பவர் மிரர் எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து பின்பக்கம். ஓகே, இது வந்து பின்னுக்கு பாருங்கள் அவ்வளோ நல்லா இருக்குண்டு. இது டொயோட்டா எக்குவாண்டு போட்டிருக்கு. இதோட விலையெல்லாம் அதில் காட்டியிருப்பேன், இதில் நம்ம மாடலும் காட்டியிருப்பேன். ஸோ காரோட கண்டிஷனெல்லாம் ஃபஸ்ட்டு பாருங்கள் அப்படி இருக்குண்டு. ஓகே, சீட்டு வந்து பின்னுக்கு தாராளமாக மூணு பேர் உட்காந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஸ்பீக்கர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ விண்டோ சீட்டில் சொன்னால் நல்ல ஒரு இந்த மசாஜ் சீட் மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே அடுத்த காரில் போயிட்டு பார்ப்போம். இதுதான் டொயோட்டா எக்குவா. ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota VITS நிற்கிது. ஸோ டொயோட்டா விட்ஸை போயிட்டு பார்ப்போம். Toyota VITS பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஓட்டோ, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாடல். அதாவது தொண்ணூத்தொரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாடல். இது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிசி Toyota VITS. இது உள்ளே போயிட்டு பார்ப்போம் கண்டிஷன்லாம் அப்படி இருக்குன்னு.
ஓகே, அப்பா உள்ள உண்மையாக செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் இதெல்லாம் பார்த்தீங்களா. அந்த டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், அந்த சைனிங் மாதிரி இருக்குது, அந்த அந்த ஃபைபர் சைனிங் அது மாதிரி இருக்குது. சீட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஸ்டேரிங் நான் பாவிச்ச கார் தான், ஆனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பவர் விண்டோ தான். இது வந்து டிஸ்பிளேயில் வந்து கண்ட்ரோல் பண்ணி கூட முடியாமல் இருக்கும். இது வந்து ஏர் கூலர் அவரோட ஃபில்டர். இது வந்து நம்ம இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதாவது அந்த சுவிட்ச் சிஸ்டம். இது வந்து இது வந்து அந்த அந்த சாவி சிஸ்டம் இல்லை, இது வந்து சுவிட்ச் சிஸ்டம். பாருங்கள், கண்டிஷன்களையும் விலைகளையும் அதை இதையும் காட்டுறேன், அதை மட்டும் பாருங்கள். ஸோ அதை காட்டுறதுக்காக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து டொயோட்டா கார்கள் எல்லாம் காட்டியிருப்போம். வந்து அந்த கார்களுடைய கண்டிஷன்கள், விலைகள் அதில் காட்டுறதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து டொயோட்டா விட்ஸ். இது முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோடைய விலையும் வருஷமும் காட்டியிருப்பேன். ஸோ அப்படியே வந்து பின்பக்கத்தையும் கொண்டு காட்டுறோம். ஓகே, யூடி ஓகே, இது வந்து பின்பக்கம். இது நல்ல ஒரு விண்டோ ஒன்று இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இது வந்து விட்ஸோட வந்து ஸ்பெஷல் எடிஷன் போல் இருக்குது. ஆனால் விட்ஸ் வந்து நார்மலாக இப்படி இருக்காது. இது வந்து விட்ஸோட ஸ்பெஷல் எடிஷனாக தான் இருக்கும். பின்னுக்கெல்லாம் ரிவர்ஸ் கேமராலாம் இருக்குது. சீட்டெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எந்த விதமான டேமேஜ்களும் எதுவும் ஆகலை. எல்லாம் பவர் விண்டோ தான். பாருங்கள் அப்படி இருக்குன்னு. இது வந்து டொயோட்டா விட்ஸோடது. ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு டொயோட்டா கார் எல்லாமே காட்டிடுறேன். காட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற கார்களை காட்டுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொயோட்டா தான், டொயோட்டா விட்ஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா விட்ஸ் எடிஷன் வந்து ஒன் போட்டிருக்கு, பிளாக் போட்டிருக்கு. ப்ரைஸ் வந்து எழுபத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம். பெட்ரோல் வெஹிக்கிள், ஆட்டோமேட்டிக், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அறுநூற்றி ஐம்பது சிசி டொயோட்டா விட்ஸ். இந்த இந்த டொயோட்டா விட்ஸுக்கும் இந்த டொயோட்டா விட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இது இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூடுனது, கொஞ்சம் ஸ்பெஷல் எடிஷன். இது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கொஞ்சம் குறைவு. ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ம் பாருங்கள், இதுவும் வந்து டொயோட்டா விட்ஸ் தான். அந்த விட்ஸ் நான் காட்டினேன், அந்த முன்னுக்குள்ள விட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஷைனிங்காக இருக்கும், கொஞ்சம் டிஸ்பிளேயும் பெருசாக இருக்கும், இந்த இடமும் பெருசாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு அளவானது தான். அதெல்லாம் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான், கொஞ்சம் அந்த கலர் டிஃப்ரெண்ட், கலர் ஷைனிங்கெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த விட்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஸ்டியரிங்கில் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் தான். சீட்டு எல்லாமே டேஷ்போர்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆனால் அது கொஞ்சம் விலை கூடுனது, அது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்க. இதை விட கொஞ்சம் அது அந்த விட்ஸ் நல்லா இருக்குது. ரெண்டு விட்ஸ் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது வந்து இது இதோட பின்பக்கம் கிட்டத்தட்ட நாலு பேர் உட்காந்து போகலாம். அதாவது மூன்று பேர் தான் உட்காரக்கூடிய சீட். ஆனால் வந்து நல்ல அகலமான சீட்னால நாலு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். இப்படி இந்த பக்கம் இருந்து காட்டுறோம் பாருங்கள். முன்னுக்கு லைட்டெல்லாம் இருக்குது. பார்க்க உள்ள நல்லா தான் இருக்குது. சீட் நல்லா இருக்குது, லைட் இங்கே இருக்குது, சகலதும் நல்லா இருக்குது. இது வந்து இதோட பின்பக்கம் இது. ஓகே, இப்போ இந்த விட்ஸ் பார்த்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு விட்ஸ் இருக்குது. நான் டொயோட்டா கார்களை காட்டிட்டு மற்ற கார்களெல்லாம் காட்டுறோம். இதோட விலை வந்து எண்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஓட்டோ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாடல். இதுவும் விட்ஸ் தான். ஆனால் அந்த விலை வந்து எல்லாமே விலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது கண்டிஷனை பொறுத்த விலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட விலை வந்து எண்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது பார்த்தீங்கன்னா ஊறுபட்ட கார்கள் இருக்குது, மேலே எல்லாமே இருக்குது. சகல நிறைய கார்கள் நிற்கிது. ஸோ உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறோம். ஃபஸ்ட்டு நான் டொயோட்டா காட்டிட்டு மற்ற மற்ற மாடல்களையும் கொண்டு போய் காட்டுறோம். லொக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு கருப்பு கலர் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சைனிங்காக இருக்குது. பெயிண்டிங்கும் பெயிண்டிங் சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு விட்ஸ் ஒன்று நிற்கிது. ஸோ இந்த விட்ஸையும் போயிட்டு பார்ப்போம். இது டொயோட்டா தான். இதோட விலை வந்து எண்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். பெட்ரோல் ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆட்டோமேட்டிக் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது சிசி. நிறைய வந்து விட்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த விட்ஸை போய்ட்டு உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் முன்னுக்குள்ள வீட்ஸ் அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் புது கண்டிஷனாக இருக்குது. அதை அதையும் பார்க்க இது கொஞ்சம் கண்டிஷன். ஆண்ட்ராய்டு பிளேயர் இருக்குது, இது இருக்குது, எல்லாமே வந்து சுவிட்ச் சிஸ்டம் தான். வந்து சாவி சிஸ்டம் இல்லை, சுவிட்சில் ஸ்டார்ட் பண்ணுறது தான். ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம், சீட்டு எல்லாமே நல்லா நல்லா இருக்குது. பாவிச்ச காரனால கொஞ்சம் கொஞ்சம் கண்டிஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் விலையும் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே பவர் விண்டோ தான். பெயிண்டெல்லாம் நல்லா ஒரிஜினல் பெயிண்ட் தான் இது. பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஒரிஜினல் பெயிண்ட் தான். பின்பக்கம் பார்ப்போம். பின்பக்கமும் நல்லா இருக்குது. ஓகே, கண்டிஷனுகளையும் அந்த இதோட விலையை மட்டும் காட்டுறோம் பாருங்கள். எல்லாமே விட்ஸ் தான் இது. அப்போ நீ நினைக்க எல்லாம் விட்ஸ் காரையே காட்டிகிட்டு இருக்கேன்னு. எல்லா காரும் ஒவ்வொரு கண்டிஷன்லையும் ஒவ்வொரு இதுலேயும் இருக்குது, விலையிலையும் இருக்குது. ஸோ அதனால தான் காட்டுறேன். இது வந்து இதோட பின்பக்கம். இப்போ லைனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்ஸ் கார் தான் வச்சுருக்காங்க. இதான் இங்கால எல்லாமே விட்ஸ் பார்த்தோம். அதாவது டொயோட்டா பார்த்துட்டோம். டொயோட்டா அங்காலையும் இருக்குது, அதேமாதிரி பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து இங்கேயும் ஒரு விட்ஸ் கார் ஒன்று நிற்கிது.
இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது. எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். ரெண்டாயிரத்தி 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 பதினெட்டாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். ஏர் பேக் இருக்குது, ஆயிரம் சிசி இன்ஜின் இருக்குது. Toyota Vitz edition two. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லைனில் ஃபுல்லாக விட்ஸ் தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு விட்ஸ் நிற்கிது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு நான் வெளியெல்லாம் காட்டிட்டேன், உள்ளே உள்ள கண்டிஷனையும் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அதே மாதிரி தான், அதே மாதிரி சிஸ்டம் தான். இந்த உள்ளுக்குள்ளே மட்டும் பாருங்கள் அமைப்புகள் எப்படி இருக்குன்றது, பெயிண்டுகள், கிராட்சுகள், உள்ள உள்ள அமைப்புகள், சீட் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்பக்கம் பின்பக்கம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் பழசு மாதிரி தெரியுது. அந்த ஏற்கனவே காட்டின கார்களை விட இது கொஞ்சம் பழசு மாதிரி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சொன்னால் டேரெக்டாக வந்து பார்க்கலாம். இது punchi car niwasa கொழும்புல வந்து டாப் டென் சேலர்களுக்குள்ளே இவங்க இருக்காங்க. இது ஃபுல்லாக இப்போ டொயோட்டா விட்ஸ் பார்த்துட்டோம். அங்கால மற்ற மற்ற மொழி காரெல்லாம் பார்ப்போம். சொன்னால் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு சொன்னால் நான் வந்து பார்ட் பார்ட்டாக வந்து போடுறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கார் வாங்க வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த கண்டிஷனுகள், விலைகள், இங்கே உள்ள கார் மாடல்ஸுகள் எல்லாமே நீங்கள் நீங்கள் வந்து பார்த்து வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லா கார்களையும் காட்டுறேன். இது வந்து சுசுகி செலிரியோ கார்.